வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு CRIMINAL INTIMIDATION, அதாவது குற்றமுறு மிரட்டல். பாரதிய நியாய சங்கீதா என்ற சட்டத்தில் பிரிவு 357 குற்றமுறு மிரட்டல் CRIMINAL INTIMIDATION என்பது குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது எந்த ஒரு நபரும் மற்றவருக்கு எதிராக தீங்கு விளைவிக்கின்ற போது அது குறித்து அவர் செயல்படுகின்ற செயல்களில் ஒரு விதமாக பயமுறுத்துவது அல்லது தான் செய்கின்ற செயல்கள் மூலம் மற்றவருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியது, அதன் மூலம் மற்றவருக்கு தீங்கு விளைவிப்பது. அதாவது மற்றவரை தாம் பயமுறுத்தியோ அல்லது அச்சுறுத்தியோ அவருக்கு உடல் ரீதியாக தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை செய்தாலும் அது CRIMINAL INTIMIDATION. உடல் ரீதியாக தீங்கு விளைவிப்பது என்பது ஒரு இன்கிரீடியன்ட். அதே சமயம் அவருடைய சொத்துக்களுக்கு மறைமுகமாக சேதம் ஏற்படுத்துவது, அதாவது ஒருவரை தாக்குவதற்கு முன்பாக மறைமுகமாக சொத்துக்களை சேதம் ஏற்படுத்துகின்ற போது அவர் ஆட்டோமேட்டிக்காக பயப்பட வேண்டிய நிலை இருக்கும். இப்போ எப்படி எப்படிலாம் நமக்கு வந்து பிரச்சனைகள் வருது, அப்போ நம்ம இந்த செயலில் செயல்படுறதை வந்து ஒரு சிலர் எதிர்க்கிறாங்க, அதுக்கு தகுந்தவர் போன்று இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக அதற்கு பலவாறு பல வழிகளில் மிரட்டுவது, உடல் ரீதியாக தீங்கு விளைவிப்பது, சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பது, அதே போல் அவருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுகின்ற விதத்தில் ஒரு செயலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவ்வாறு செய்கின்ற அந்த செயல்களுக்கு CRIMINAL INTIMIDATION, குற்றமுறு மிரட்டலாகும். இதுதான் செக்ஷன் 357 மிக தெளிவாக பிஎன்எஸ்ல சொல்லுது. அது ஐபிசியில் வந்து 503 ஆக இருந்தது. இதற்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம், அதற்கு மேற்பட்டும் அது இரண்டும் சேர்ந்து கூடுதலாக விதிக்க வாய்ப்புள்ளது. இந்த கிரிமினல் இன்டிமிடேஷனை தொடர்ந்து வேறு ஏதேனும் குற்றச் செயல்கள் கடும் குற்றமாக இருக்கும் பட்சத்தில், ஒரு கொலை குற்றம் பின்னால் நடைபெற இருக்கிறது, அதற்கு உறுதுணையாக பல்வேறு வகைகளில் பயமுறுத்தி அவர்களுக்கு இது போன்ற செயல்களை ஈடுபட்டார்களானால் இந்த கிரிமினல் இன்டிமிடேஷன் செக்ஷனும் ஒன்று சேர்ந்துக்கும். இதில் மெயினாக இன்க்ரீடியன்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த செயல் செய்கின்ற போது இந்த செயலின் மூலமாக மற்றவருக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும். தீங்கு என்பதுனா இன்ஜூரி. இன்ஜூரி என்பது காயம். காயம் வந்து ஒருத்தருக்கு கத்தியில் வெட்டியோ அல்லது குச்சியில் அடித்தோ காயம் ஏற்படுத்தணுன்ற அவசியமே இல்லை. மனதளவில் அவருக்கு பாதிக்கக்கூடிய விதத்தில் ஒரு செயலை செய்தாலும் அது காயம்தான். சொற்ப காயம், பலத்த காயம் சொல்கிறோம் இல்லையா, சிம்பிள் இன்ஜூரி, கிரீவியஸ் இன்ஜூரின்ட்டு. அந்த மாதிரி any injury causes by way of threaten, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது அதே மாதிரி அந்த காயம் ஏற்படுத்துகின்ற விதம், நோக்கம் என்ன என்பது முக்கியம். அவருடைய உள்நோக்கம் மற்றவருக்கு பயமுறுத்தி காயம் ஏற்படுத்த வேண்டும் அல்லது அச்சுறுத்தி காயம் ஏற்படுத்த வேண்டும். அது உடல் ரீதியாக இருக்கலாம், அல்லது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்த வேண்டும், அல்லது அவருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும். இந்த விதத்தில் இருக்கிறது தான். இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டால், இது போன்ற செயல்களை செய்தால் அவரை CRIMINAL INTIMIDATION என்ற பிரிவின் கீழ் தண்டிக்க இயலும். இப்போ CRIMINAL INTIMIDATION BNSல செக்ஷன் 357 என்ன சொல்லுது என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.